ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து கலைஞர் நூற்றாண்டு பூங்காவுக்கு வந்து டிக்கெட் எப்படி புக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து டிஎன் ஹார்டிகல்ச்சர் வெப்சைட் போயிடணும். அங்கேருந்து நுழைவுச்சீட்டு பதிவு அங்கே போயிட்டு அந்த லிங்க் அந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணணும். அங்கே கிளிக் பண்ணோன்னா அங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பார்க்கிங் எப்போ க்ளோஸ் ஆகுது, அப்புறம் பார்க்கோட என்ட்ரி டைம், அப்புறம் அந்த ஜிப்லைன் டைம், அப்புறம் கிளாஸ் ஹவுஸ் டைம், அந்த மியூசிக்கல் ஃபவுண்டைன்ஸ் டைமிங், இந்த மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அதுக்கு அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அங்கே வந்து நுழைவுச்சீட்டு, பொழுதுபோக்கு அம்சங்கள், அப்புறம் வந்து சிறுவர்களுக்கான இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஆப்ஷன் காமிக்கும். அது வந்து நுழைவுச்சீட்டு உள்ளே நம்ம உள்ளே போயிடணும். உள்ளே போனதுக்கப்புறம் பெரியவர்களுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு, சிறுவர்களுக்கு என்ன அமௌண்ட்டு, ஃபைவ் டு லெவன் அந்த ஏஜுக்குள்ள அமௌண்ட்டு என்ன, அப்புறம் வந்து அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள குழந்தைகளுக்கு அமௌண்ட்டு உண்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து டிக்கெட் புக் பண்ணும்போதே வந்து நம்ம வந்து camera, video camera, zipline, இசை நீரூற்று, பறவையகம், கண்ணாடி மாளிகை, இந்த மாதிரி ஏகப்பட்ட அம்யூஸ்மெண்ட் இருக்கும் பார்த்தீங்களா. இதுவும் நம்மளுக்கு தேவைன்னா நம்ம ஆன்லைன்லேயே நம்ம புக் பண்ணிக்கலாம். முக்கியமாக வந்து நீங்கள் புக் பண்ணுறது வந்து மியூசிக்கல் ஃபவுண்டைன் வந்து நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிடுங்க. உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணும்போதே நீங்கள் வந்து கண்டிப்பாக புக் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அதுக்கு வந்து டிக்கெட்ஸ் வந்து ஈஸியாகவே காலி ஆகிடும், ரொம்ப ரஷ்ஷாகவே இருக்கும். நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த நம்மளோட அவைலபிலிட்டி ஸ்லாட் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன டைமிங் நம்ம சூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த டைமிங் சூஸ் பண்ணிவிட்டு எத்தனை பேர் போகிறோமோ அத்தனை பேரை நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட நேம் வந்து நம்ம என்ட்ரு பண்ணிக்கணும். அப்புறம் நம்மளோட மொபைல் நம்பரையும் அதில் நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு நம்மளுக்கு என்ட்ரு பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து நம்ம மொபைலுக்கு வரும். அந்த ஓடிபியை வந்து நம்ம அந்த கீழே உள்ள அந்த நாலு பாக்ஸில் வந்து நம்ம கொடுப்போம். கொடுத்துட்டு நம்ம சப்மிட் கொடுத்தோன்னா நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து நம்ம மூவ் ஆகிடும். இங்கே வந்து நீங்கள் வந்து இதில் வந்து காமிக்கும் நுழைவுச்சீட்டு இணைப்பு வந்து இந்த கைபேசி எண்ணிற்கு வந்து எஸ்எம்எஸ் மூலமாக அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் வந்து நம்ம போகணும். நெக்ஸ்ட் பேஜில் வந்து நம்ம பேமெண்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். நம்ம கூகுள் பே, அப்புறம் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, இல்லாட்டி நம்ம யூபிஐ இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணி நம்ம வந்து அமௌண்ட் பே பண்ணிக்கலாம். அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து டிக்கெட் வந்து ஜென்ரேட் ஆகும். மறக்காமல் நீங்கள் வந்து மியூசிக்கல் ஃபவுண்டைன் வந்து நீங்கள் உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணும்போதே புக் பண்ணிடுங்க. அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிக்கெட் கிடைக்காது. ஃபோர் ஓ கிளாக் ஓப்பன் ஆகும். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உங்களுக்கு வந்து டிக்கெட் முடிஞ்சிடும். அதனால் நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணும்போதே அதுக்கும் சேர்த்து புக் பண்ணிடுங்க. மற்றது கூட நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு வந்து டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுதான் நம்மளோட டிக்கெட். நம்ம கியூஆர் கோடு வரும். என்ட்ரன்ஸில் வந்து நம்ம இந்த கியூஆர் கோடு காமிக்கிற மாதிரி வரும். பார்க் வந்து மண்டே ஹாலிடே. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.